சின்னம்மாவை ஏத்துக்கிறாத பட்சத்தில் தான் தொண்டர்கள் அவருக்கு வாக்களிக்கின்ற விஷயத்தை ஏன் மனதார ஒத்துக்கொள்ள முடியல இந்த எடப்பாடி பழனிசாமி? குப்பரக்கா விழுந்து மூக்கு உடைஞ்சாலும் மூஞ்சி உடைஞ்சாலும் மீசையில மண்ணோட்டல் சொல்றாங்களே இந்த அறிவு கெட்டவர்கள், அதுதான் சொல்ல வரேன். இவர்களை வந்து மக்கள் இனி எதனால நாம் தமிழர் சீமானுக்கு பின்னாடி போனாங்க, எதனால பிஜேபிக்கு பின்னாடி போனன்றத உத்து உணராம மறுபடியும் மறுபடியும் நான் பெரிய ஆளு, நாங்க அடுத்த எங்களுடைய இலக்கை வேற அப்படி சொல்லிக்கிட்டு மார்த்தட்டி கொண்டு இருப்பது இது மிகப்பெரிய தவறு.
கவுண்டர் சமுதாய மக்களே சசிகலா அவர்களை சந்திச்சு எடப்பாடி வந்து எங்க சமூகத்துக்கு துரோகம் செஞ்சுட்டாரு, இல்ல அதிமுகவுக்கு வந்து துரோகம் செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்கன்றீங்களா?
எடப்பாடி பழனிசாமி தான் அந்த இனத்துக்கும் அந்த மக்களுடைய பெருமைக்கும் ஒரு வஞ்சகம் செய்தவனாக அவர்களே சொல்றாங்க. வஞ்சகம் செய்த, ஏன்னா எங்க இனத்துல பிறந்துட்டு ஒரு உலகமகா துரோகி அப்படின்றது இனத்தை இனத்துக்கே ஒரு கெட்ட பேரை உண்டாக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஓபிஎஸ் ஒரு தொகுதியில் நின்று ஒரு மூணு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்கு வாங்கும் போது, தினகரன் ஒரு தொகுதியில் நின்று மூணு ரெண்டே முக்கால் லட்சம் வாக்குகள் வாங்கும் போது, சின்னம்மா யாராவது ஒரு கடைக்கோடி தொண்டர் நிப்பாட்டி வெற்றி பெற செய்ய வல்லமை இருக்கவங்களுக்கு வெற்றி பெற செஞ்சிருப்பாங்க. ஆனா அகுமானம் யாருக்கு?
இல்ல இப்ப கே பி முனுசாமி என்ன சொல்றாருன்னா, சசிகலா ஒரு பணிப்பெண், ஒரு வேலைக்காரி, அவங்களுக்கு வந்து அவங்க வேலையை பார்க்கட்டும்ன்ற மைண்ட் செட்ல பேசுறாங்க அதிமுக. நீங்க இதுக்கு மேலேயே ஒன்றிணைக்க முடியும்னு நம்பிட்டு இருக்கீங்களா?
கே பி முனுசாமி இப்ப இல்லைங்க, ஆரம்பத்திலிருந்து ஒரு விஷப்பாம்பு விஷத்தை கக்கும்ல அது மாதிரி கக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் தொண்டர்கள் எல்லாமே அவருக்கு எதிராக. நம்ம சமூக வலைதளத்துல பார்த்திருப்பீங்க நீங்க, அவருடைய பேச்சுக்கு எவ்வளவு எதிர்ப்பு வந்துச்சு. உன்னுடைய தொகுதியான உன்னுடைய அந்த கிருஷ்ணகிரி தருமபுரி அந்த பக்கம் இருக்குல்ல, அங்கேதான் சாதிச்சிட்டியா நீ? ஒரு வேட்பாளர் ஜெயிக்க வச்சுட்டியா? இல்ல சேலத்துல ஜெயிக்க வச்சுட்டியா? இல்ல கோயம்புத்தூர் ஜெயிக்க வச்சுட்டியா? என்னடா நீங்க புடுங்கி போட்டீங்க?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் TheniKarnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெகதீஷ். Oneindia நேயர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சசிகலா அவர் அறிக்கை விட்டாங்க, இதுக்கு மேலே என்னால பொறுமையா இருக்க முடியாது, கட்சியை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓபிஎஸ் அறிக்கை விட்டிருந்தாரு, ஒத்த குச்சியை வந்து முறிக்கிறது வந்து சுலபம், கத்த குச்சியா இருந்தா முறிக்கிறது கடி கடினம், ஸோ அவரும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு அறிக்கை விட்டிருந்தாரு. ஆனா எடப்பாடி தரப்புல வந்து அதை ஏத்துக்கிறதுக்கான எந்த அறிகுறியும் வெளிப்படலை. குறிப்பா எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, சசிகலா ஓபிஎஸும் போனதுனாலதான் ஒரு சதவீதம் கூடி இருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சதவீதம் கூடி இருக்கு அப்படின்றார் வாக்கு சதவீதம் அதிமுக.
இதுதான் நான் பலமுறை உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். குப்புறக்கா விழுந்து மூக்குடைஞ்சாலும் கூட மீசையில மண் ஓட்டுறது எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார், அவருடைய சார்ந்த கம்பெனிகளும் சொல்லுது. ஆனா முதல்ல வந்து அவங்க முதல்ல க கல ஆய்வு பண்ணுங்க, கள ஆய்வு பண்ணுங்கன்னு பல முறை உங்களை போன்ற ஊடகத்தை நான் சொல்லிட்டு வர்றேன். சின்னம்மா வந்து கொங்கு மண்டலத்துல ஆஹ் புரட்சி பயணன்ற பேர்ல போறாங்க. அப்ப நிறைய ஊடகவியலாளர் அந்த எடப்பாடிக்கு ஆதரவா பேசக்கூடியவங்க சொல்றாங்க, அவ அவங்க போய் என்ன புண்ணியம், எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாம போறாங்கன்னு. எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாம தான் போகணும் அப்படின்னு நாங்க சொல்றோம். அதே மாதிரி சேலத்துக்கே போறாங்க. சேலத்துல எடப்பாடி பழனிசாமியோட கோட்டை அந்த கொங்கு மண்டலத்துல அங்க போகும்பொழுது அங்க நல்லா புரிஞ்சு ஜெயா டிவியில ஒரு அறிவிப்பு மட்டும் கொடுத்துட்டு போறாங்க. சின்னம்மா, நான் இந்த இடத்துக்கு நான் வர்றேன், இத்தனை மணிக்கு இந்த இடம், இத்தனை மணிக்கு இந்த இடம் அப்படின்னு அறிவிப்பு மட்டும் கொடுத்துட்டு போறாங்க. யாருக்கும் அழைப்பு இல்லை. தன்னிச்சையா வந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் சின்னம்மாவை அந்த கடு வெயில்ல வரவேற்க காத்திருக்கிறாங்க. அப்ப கொங்கு மண்டலத்துல எல்லா இடத்துலையும் சுற்றுப்பயணம் போறாங்க. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த தேர்தலில் தோல்வின்னு ஏன் ஒத்துக்க முடியல? சின்னம்மாவை ஏத்துக்கிறாத பட்சத்தில் தான் தொண்டர்கள் அவருக்கு வாக்களிக்கின்ற விஷயத்தை ஏன் மனதார ஒத்துக்கொள்ள முடியல இந்த எடப்பாடி பழனிசாமி?
ஓகே.
எங்க நாற்பது சதவீத வாக்குகள் அதிமுகவுக்கு இருக்கு, அதிமுக உங்ககிட்ட இருக்கு, ஒட்டுமொத்த முன்னாள் அமைச்சர்கள் உங்ககிட்ட இருக்கிறாங்க, சிட்டிங் எம்எல்ஏ உங்ககிட்ட இருக்கிறாங்க, பணபலம் இருக்கு, படைபலம் இருக்கு, அத்தனை அம்சங்களும் பொருத்தமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நாற்பது சதவீத வாக்குகள் வைத்திருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இருபது சதத்துக்கு சரிந்திருக்கிறதே, இதுக்கு விடை காண முடியல. அந்த விடையை தான் சொல்றேன், சின்னம்மாவை நீங்கள் ஏமாற்றியதனால், சின்னம்மா அவர்களை ஏற்றுக்கொள்ளாதனால், சின்னம்மா அவர்கள் யார் என்று கேட்டதனால் அந்த கொங்கு மண்டல மக்களை, அந்த கொங்கு மண்டல மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க சமுதாயத்தை பத்தி பேசுவது தவறு, இருந்தாலும் சமுதாய அடிப்படையில இப்ப எடப்பாடி பழனிசாமி போயிட்டாருன்றதுனாலதான் நான் அதை பத்தி பேசுறேன். ஏன்னா அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு ஜாதி பேதம் கிடையாதுங்க, மத பேதம் கிடையாது, நாங்க ஒரு அதுதான் சொல்ல ரத்தத்தின் ரத்தமாய் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய ரத்தம் தான் நாங்க. எப்படி தென் மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி தொகுதி எப்படி அதுபோல கொங்கு மண்டலம் முழுக்கவே அதிமுகவின் கோட்டையாகத்தான் இன்ன வரைக்கும் நாங்க அப்படித்தான் இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி இந்த ஏ இந்த இனத்துல பிறந்து இது போன்ற ஒரு துரோகி இந்த கட்சி இந்த மாதிரி வச்சிருக்கிறார். கண்டிப்பா சின்னம்மா நீங்க ப தலைமைக்கு வரணும். அவங்களே வந்து அந்த அந்த சுற்றுப்பயணத்துல அவங்க சின்னம்மாட்ட மனுவா கொடுத்ததும் பேசுனதும் வச்சதெல்லாம் நான் நேரடியா பார்த்தோம். அதனுடைய வெளிப்பாடுதான் அதனுடைய வெளிப்பாடுதான் கொங்கு மண்டலத்துல இடைத்தேர்தலே தோத்து போனார். யாரு? ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அந்த பதவி ஏத்த பிறகு, அந்த பொதுச்செயலாளர் பதவி ஏத்த பிறகும் இடைத்தேர்தல்ல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல அறுபத்தெட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல காங்கிரஸ் எம்எல்ஏ ஜெயிக்கிறாரு, வேட்பாளர் ஜெயிக்கிறாரு. அப்ப அத அதை வந்து அவங்க நினைச்சு பார்க்கணும். அதை பார்க்காம இவங்க எல்லாம் இல்லாதனால இருபது சதவீத வாக்குகளை நான் வாங்கியிருக்கிறேன், என்னுடைய வாக்குகளை தக்க வச்சிருக்கின்றதுல எவ்வளவு பெரிய ஒரு, அதான் சொல்ல வரேன், மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்ல வரேன், குப்பரக்கா விழுந்து மூக்கு உடைஞ்சாலும் மூஞ்சி உடைஞ்சாலும் மீசையில மண்ணோட்டல் சொல்றாங்களே இந்த அறிவு கெட்டவர்கள், அதுதான் சொல்ல வரேன். இவர்களை வந்து மக்கள் இனி இப்பயாவது அதுதான் கெட்டது நடந்தாலும் புத்தியும் தெளிஞ்சு வரணும். எதனால நம்மளுக்கு இப்படி சரிஞ்சு போனோம், எதனால நாம் தமிழர் சீமானுக்கு பின்னாடி போனோம், எதனால பிஜேபிக்கு பின்னாடி போனோன்றத புத்து உணராம மறுபடியும் மறுபடியும் நான் பெரிய ஆளு, நாங்க அடுத்த எங்களுடைய இலக்கை வேற அப்படி சொல்லிக்கிட்டு மார்த்தட்டி கொண்டு இருப்பது இது மிகப்பெரிய தவறு சகதீஷ். இது அழிவு பாதையில் செல்கிறார்கள் இந்த இந்த எடப்பாடி கம்பெனி என்பதை வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது.
இப்ப நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு சந்தேகம். அப்ப கவுண்டர் சமுதாய மக்களே சசிகலா அவர்களை சந்திச்சு எடப்பாடி வந்து எங்க சமூகத்துக்கு துரோகம் செஞ்சுட்டாரு, இல்ல அதிமுக வந்து துரோகம் செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்கன்றீங்களா?
கண்டிப்பா அந்த சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயம். அந்த சமுதாயம் வந்து துரோக துரோகத்துக்கு அப்பாற்பட்டவங்க. அதே போல ஒரு ஒரு காத்தடிச்சவங்க. எப்படி இந்த ஆண்டிப்பட்டி தொகுதி மக்கள் எப்படியோ அது போன்ற ஒரு காத்தடிச்சவங்க. கட்சி ஒற்றுமையா இருக்கணும், அதிமுக வலுவா இருக்கணும், அதிமுக அதிகாரத்துல இருக்கணும்னு நினைக்கிறவங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இன்று வரை அதை நினைச்சிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் அந்த இனத்துக்கும் அந்த மக்களுடைய பெருமைக்கும் ஒரு வஞ்சகம் செய்தவனாக அவர்களே சொல்றாங்க. வஞ்சகம் செய்த, ஏன்னா எங்க இனத்துல பிறந்துட்டு ஒரு உலகமகா துரோகி அப்படின்றது இனத்தை இனத்துக்கே ஒரு கெட்ட பேரை உண்டாக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அது நிறைய ஊடகத்தை நானே சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். ஏன்னா நாங்க விவசாயம் பண்ணி பழைக்கிறவங்க, நாங்க யாரும் கெடுத்து பழைக்க மாட்டோம் அப்படின்னு அந்த மக்களே சொல்றாங்க.
இல்ல அவங்க வந்து திரும்ப திரும்ப சொல்றது சசிகலா வந்து சும்மா ஒரு அறிக்கை விடுவாங்க, தேர்தல் வந்துச்சுன்னா கப்பு சிப்புன்னு ஆயிடுவாங்க, திரும்ப தேர்தல் முடிஞ்சுன்னா ஒரு அறிக்கை விடுவாங்க. இப்ப ஜெயலலிதா இல்லத்துக்கு வாங்கன்னாங்க, எத்தனை பேர் போய் கியூல நிக்கிறாங்க சசிகலாவை பாக்குறதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல ஒரு விஷயம் அதைத்தான் நான் சொல்றேன். தேர்தலுக்கு முன்னாடி ஆரம்ப கட்டத்திலே வந்து புரட்சி பயணம்ன்ற பேர்ல தம் தமிழகம் முழுக்க அவங்க சுற்றுப்பயணம் போகும்போது கொங்கு மண்டலத்துல எவ்வளவு சிறப்பான வரவேற்பு இருந்துச்சுன்னு அது நான் என்ன சொல்ல வரேன், இப்பவும் ஒளி ஒளிநாடாக்கள் இருக்கிறது, அதை எடுத்துதான் அவங்களுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறேன். அது தெரிஞ்சும் தெரியாம காண அது கண்டு காணாம அது யாருமே வரல அப்படின்றது சொல்றது மிகப்பெரிய தவறு. அதுதான் தன்னெழுச்சியா வந்த கூட்டம். நான் என்ன சொல்ல வரேன், நீங்க மாநாடு நடத்துறீங்க மதுரையில, சம்பளத்துக்கு ஆள் பிடிச்சி அந்த அதான் சொல்ல வரேன், மில்ல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களும் அதே கூலி தொழிலாளர்களையும் பொதுவான மக்களை வந்து சம்பளம் கொடுத்து கூட்டுக்கு வந்து மதுரையில் ஒரு மாநாடு நடத்துறீங்க. அந்த மாநாட்டுல அந்த கொண்டு வந்த கூலி தொழிலாளர்களுக்கோ பொதுவான மக்களுக்கோ உருப்படியான ஒரு சாப்பாடு கூட போட துப்பு இல்லாதவங்க. ஆனா தன்னெழுச்சியா வராங்க பாருங்க, அதுதாங்க தொண்டர்கள். அதிமுக கொடியை பிடிச்சி தன்னெழுச்சியா இத்தனை மணிக்கு இந்த இடத்துக்கு இந்த இந்த இடத்துக்கு வருவோம் வந்துருவோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல படை சூழ்ந்து சின்னமா வரவேற்கிறாங்க பாருங்க.
இல்ல சார், சசிகலா அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னா சசிகலா
நான் பெருமைக்கு சொல்லுங்க, ஏன்னா நாங்க கூட எப்படிங்க?
இல்ல சசிகலா அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னா எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? ஒரு தேர்தலில் நின்று எனக்கு இத்தனை வாக்கு சதவீதம் இருக்கு, என் பின்னாடி இவ்வளவு பேர் இருக்காங்க, இல்ல நான் இத்தனை சீட்டு ஜெயிச்சேன்னு ப்ரூவ் பண்ண முடியும். நான் கூட்டத்துக்கு நான் வந்து ஒரு கூட்டத்துக்கு போனேன், எத்தனை பேர் வந்தாங்க, அது வந்து ஒரு நம்ம அளவிட வச்சுக்க முடியாது இல்ல. அதிமுக தானே சொல்றாங்க திரும்ப திரும்ப.
ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க படிச்சாலும் ஒரு விஷயம் நீங்க நல்ல ஒரு தெளிவான ஒரு ஆஹ் ஊடகவியலாளர், ஒரு நெறியாளர், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு குடும்பத்துல பிள்ளைகள் தவறான பாதையில் போயிட்டு இருக்கு, நான் பெரிய ஆளு நான் பெரிய ஆளு அப்படின்னு, அதுல ஓபிஎஸ் ஒண்ணு, தினகரன் ஒண்ணு, எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு வச்சுக்கோங்களேன். இப்படி போயிட்டு இருக்க சமயத்துல இந்த பிள்ளைகள் தவறான வழிக்கு போ போற பிள்ளைகளை நல்ல கோளாறு சொல்லி நல்ல புத்திமதி சொல்லி அரவணைத்து நல்வழிப்படுத்துவதுதான் ஒரு ஒரு தாயினுடைய கடமை. அதைத்தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க இந்த வழி போறாங்க, நான் இந்த வழிக்கு போறேன், இவங்க ஒரு பக்கம் கோச்சுக்கு போயிட்டா என்ன ஆகும்? தொண்டர்களுடைய மனநிலை என்ன ஆகும்னு தான் நீங்க யோசிக்கணும் முதல்ல. இப்ப எங்களுக்கு என்ன மாநாடு நடத்த தெரியாதா? தமிழகம் முழுக்க வேட்பாளர் நடத்த தெரியாதா? நாங்க குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வாங்க தெரியாதா? தொண்டர்களை குழப்பக்கூடாதுன்னு சொல்றாங்க. தொண்டர்கள் என்ன நினைக்கிற அனைவரும் ஒற்றுமையா இருங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு ஏன் இந்த மூடர்கள், இந்த பதவி பித்தர்கள் எதுக்காக செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க? அததான் எங்களோட கேள்வி.
இல்ல கே பி முனுசாமி ம்
இப்ப சின்ன நான் ஒரு விஷயம், ஓபிஎஸ் ஒரு தொகுதியில் நின்று ஒரு மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்கு வாங்கும் போது, தினகரன் ஒரு தொகுதியில் நின்று ஒரு மூணு ரெண்டே முக்கால் லட்சம் வாக்குகள் வாங்கும் போது, சின்னம்மா யாராவது ஒரு கடைக்கோடி தொண்டர் நிப்பாட்டி வெற்றி பெற செய்ய வல்லமை இருக்கவங்களுக்கு வெற்றி பெற செஞ்சிருப்பாங்க. ஆனா அகுமானம் யாருக்கு? நம்ம நாளமுனா பிரிஞ்சு தேர்தல் சந்திச்சா திமுக இதை காட்டிலும் பெரிய விஷயமா இருக்கும்ல. அப்ப அப்படி நிரூபிக்கணும் அவசியமே கிடையாது. ஏன்னா பிள்ளைகளோட போட்டி போட்டு பிள்ளைகளோடு போட்டி போட்டு தொண்டர்களை குழப்பக்கூடாதுன்னு சொல்றேன்.
இல்ல இப்ப கே பி முனுசாமி என்ன சொல்றாருன்னா, சசிகலா ஒரு பணிப்பெண், ஒரு வேலைக்காரி, அவங்களுக்கு வந்து அவங்க வேலையை பார்க்கட்டும்ன்ற மைண்ட் செட்ல பேசுறாங்க அதிமுக. நீங்க இதுக்கு மேலேயே ஒன்றிணைக்க முடியும்னு நம்பிட்டு இருக்கீங்களா?
இல்ல, நான் ஒரு விஷயம் நான் ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட மறுபடியும் சொல்ல விரும்புறேன்.
ம்.
மனிதன் ஒரு மனிதனுக்கு பிள்ளையா பிறந்திருந்தா ஒரு நல்ல எண்ணத்தோடு பேசுவார் கே பி முனுசாமி. எரும மாட்டுக்கு பிறந்தவன் அவன் எப்படி பேசுவான்? அவன் மூஞ்சிய பாருங்க, முகரைய பாருங்க, எரும மாடு மாதிரி வச்சிருப்பான். ஆதி காலகட்டத்திலே வந்து புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவி அம்மா காலகட்டத்துல அமைச்சரவே அவனுக்கு தவறா கொடுத்ததாக கேள்விப்பட்டு அது பிறகு அமைச்சர் வந்து நீக்கிறாங்க, கட்சியிலிருந்து ஒதுங்கி வச்சாங்க, இவன் மோசமானவன் அப்படின்னு. புரியுதுங்களா? இப்ப இடைப்பட்ட காலத்துல கட்சி வந்து பிளவு ஏற்பட்ட பிறகு சின்னம்மா சிறைக்கு போன பிறகு உள்ள வந்து ஒண்டிக்கிட்டான். ஒண்டிக்கிட்டு இப்ப கெடுதல் அத்தனையும் கெடுதல் செய்து கூட அவன் தான் கெடுதல் செஞ்சுட்டு இருக்கிறான். ஆகவே இது போன்ற எரும மாட்டுக்கு பிறந்தவனுக்கு நாங்க பதில் சொல்ல அவசியம் இல்லை. அந்த அவருடைய ஆலோசனை ஏன் முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அஹ் மனசுல வச்சுக்கிட்டு கேட்டுக்கிறதுனாலதான் அவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறார். அவரு அவரை சிந்திக்க விடுறது கிடையாது. இது போன்ற நயவஞ்சகர்கள் அவரை சிந்திச்சு பார்க்க விடுறது கிடையாது. ஆகவே கே பி முனிசாமி இப்ப இல்லைங்க, ஆரம்பத்திலிருந்து ஒரு விஷப்பாம்பு விஷத்தை கக்கும்ல அது மாதிரி கக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் தொண்டர்கள் எல்லாமே அவருக்கு எதிராக நம்ம சமூக வலைதளம்ல பார்த்திருப்பீங்க நீங்க, அவருடைய பேச்சுக்கு எவ்வளவு எதிர்ப்பு வந்துச்சு. பொதுவான தொண்டர்களும் மக்களும் யாரும் வரவேற்றாங்களா? இல்லையே. அப்ப சின்னம்மா அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் புறக்கணிச்சு நீ என்ன சாதிக்க போற? சாதிச்சிட்டீங்களா? சரி, நான் என்ன சொல்ல வரேன், உன்னுடைய தொகுதியான உன்னுடைய அந்த கிருஷ்ணகிரி தருமபுரி அந்த பக்கம் இருக்குல்ல, அங்கேயே தான் சாதிச்சிட்டியா நீ? ஒரு வேட்பாளர் ஜெயிக்க வச்சுட்டியா? இல்ல சேலத்துல ஜெயிக்க வச்சுட்டியா? இல்ல கோயம்புத்தூர் ஜெயிக்க வச்சிருக்கியா? என்னடா நீங்க புடுங்கி போட்டீங்க? ஒண்ணு புடுங்க முடியலையே உன்னால. அப்புறம் அப்படி எதாவது சாதிச்சுட்டு இல்ல போன நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் தேனியில ஜெயிச்ச ஜெயிக்க வச்சாரு ஓபிஎஸ் மகனை, அது மாதிரியாவது ஒரு இடத்துல உங்களால ஒரு இடத்துல எடுக்க முடிஞ்சா? என் கோயம்புத்தூர் தொகுதியில பிஜேபி இரண்டாவது இடம், அதிமுக மூணாவது இடம், எவனும் வேலை பார்க்கல அப்படின்ற போது நீங்க பேசுற பேச்செல்லாம், நீங்க பேசுற பேச்சு, அதே போல ஜெயக்குமார் பேசுற பேச்செல்லாம் வந்து நல்லதுக்கல்ல, இன்னும் அழிவு பாதையில போகக்கூடிய அந்த நிலைக்கு தான் நீங்க தள்ளப்படுறீங்க. அதுக்கு அடுத்தபடியா ஜெயக்குமார் இருக்காரு. ஜெயக்குமார் அவரு தொடர்ச்சியா வந்து சின்னம்மாவை பற்றியும் ஓபிஎஸ் அவர்களை பற்றியும் இவர் விமர்சனம் பண்ணிக்கிட்டே வந்தாரு. முதல்ல அவர் சட்டமன்ற தேர்தலில் அவர் தோத்து போனார். அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய மகன் டெபாசிட் போயிடுச்சு. அப்ப இல்லை, உங்களுடைய பேச்சு உங்களுடைய வார்த்தைகள் அதெல்லாம் மக்கள் உத்து கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தார், எப்படி முதலமைச்சர் ஆனார், அதுக்கடுத்தபடியா கட்சியை உடைஞ்சு சின்ன பண்ணமாக்குறதுக்கு ஒரு திட்டமிட்டு ஒரு திமுக செயல்படுது, அதே போல பாஜக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அந்த தருணத்துல இக்கட்டான நேரத்துல அன்னைக்கு ஆட்சி அமைச்சு கொடுத்து மறுபடியும் இந்த அம முன்னாள் அமைச்சர்கள் அமைச்சராக்கி விட்டு போறாங்களே, நீங்க அவங்களுக்கு எதிராக நிக்கிறீங்க. இதெல்லாம் வந்து மக்கள் சிந்திக்கிறாங்க ஜெகதீஷ். ஆக அதனாலதான் ஜெயக்குமார் மகனும் டெபாசிட் போயிட்டாரு, அந்த ஜெயக்குமார் தோத்து போனார் போன சட்டமன்ற தேர்தலில். அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் பேச்சு பேசுவதை மக்கள் ஜீரணிச்சு அதை ஒத்து கவனிக்கல மாட்டாங்க. அதுதான் இவன் ஏதோ பேசுறான், கட்சியை கெடுத்தவன் எடப்பாடி பழனிசாமி கெடுத்தவன் இவங்க ரெண்டு பேர் தான். ஆகவே இவர்களுடைய பேச்செல்லாம் கவனம் செலுத்த மாட்டார்கள் அதிமுக தொண்டர்களும் அதிமுகவுக்கு ஆதரவு செய்யக்கூடிய பொதுமக்களும். ஆகவே என்ன பேசினாலும் பேசிட்டு போகட்டும். சின்னமா இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி கிடையாது, சின்னமா இல்லாமல் ஓபிஎஸ் கிடையாது, சின்னமா இல்லாமல் இப்ப இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் யாருமே கிடையாது. சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அவங்களுடைய ஆதரவு அமைச்சராக இருக்க முடியாது, அவங்க ஆதரவு இல்லாம ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்க முடியாது, எடப்பாடி முதலமைச்சர் இருக்க முடியாது. அப்ப அவங்க யாரு? அவங்க வரக்கூடாது வரக்கூடாது அவங்க வரக்கூடாது நீ சொல்ல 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 நீ அதான் சொல்ல வர ஜீரோவுக்கு போயிருவேன்னு சொன்னா அதே மாதிரி ஜீரோவுக்கு போயிட்டீங்க. நீங்க இருபது சதவீத வாக்கு வாங்கினா கூட பெரிய ஆளா? நாற்பது சதவீத வாக்க பாதிக்கு பாதி குறைச்சு இருபது சதவீதம் வாங்கியிருக்கீங்க. இரட்டை சின்னத்தை மூணாவது இடத்துக்கு கொண்டு போயிருக்கீங்க. குறிப்பிட்ட இடங்கள்ல டெபாசிட் போயிருக்கு. இதுல என்னன்னா உங்களுக்கு வீர பேச்சு. ஆகவே கே பி முனியசாமி போன்றவர்களும் அதே போல ஜெயக்குமார் போன்றவர்களும் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு நபரை ஒரு அழிவு பாதையில் கொண்டு சென்றுகிட்டு இருக்கிறார்கள். அதனால் அதை பத்தி நான் கவலைப்படணும் அவசியம் கிடையாது. கூடிய விரைவில் சின்னம்மா அவங்க சுற்றுப்பயணம் வர்றாங்க. கண்டிப்பா மக்களுடைய எழுச்சி, தொண்டருடைய எழுச்சி அவங்க காணத்தான் போறோம். அது அதுக்கு பிறகு நம்ம அதை பத்தி பேசதான் போறோம் ஜெகதீஷ்.
சரி, இப்போ ஓபிஎஸ் அணிலேயே வந்து இன்னொரு பிளவு, ஜேசிடி பிரபாகர் வந்து வெளியில வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஆரம்பிச்சிருக்காரு. கூட வந்து முன்னாள் எம்பி கே சி பழனிசாமியும் புகழேந்தியும் இருக்காங்க. இந்த அணியை எப்படி பாக்குறீங்க? இந்த அணிக்கான தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இவங்களால ஒருங்கிணைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா அதிமுகவை?
இல்ல, நான் ஒருங்கிணைக்கக்கூடிய விஷயம் வந்து தொண்டர்கள் இருந்து ஆரம்பிக்கிறாங்க. நடக்கூடிய தொண்டை கூட அவனுடைய குரல் என்ன இருக்கு, அனைவரும் ஒன்றுபடுங்க, சின்னம்மா தலைமை தான் அவங்க சொல்றாங்க. சரி, இவங்களும் கட்சியை ஒருங்கிணைக்கத்தான் போறாங்கன்னு தான் அவன் நினைக்கிறோம். ஆனா நாங்க எங்க தலைமையில ஒருங்கிணைக்க போறோம்னு இவங்க ஆஹ் புகழேந்தி அவர்களோ, கே சி பழனிசாமி அவர்களோ, இன்னொரு நபர் பிரபாகரன் அவர்களோ இவங்களை இவங்களாம் நினைச்சு போனா யாரும் உங்களை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. இவங்க ஒருங்கிணைக்கணும்னு நேரம் நேரம் என்ன செஞ்சிருக்கணும்? நான் என்ன நேர சின்னம்மாவை போய் சந்திச்சிருக்கணும். அம்மா நீங்க சொல்லுங்க, அனைவரும் ஒருங்கிணைக்க போறோம், நீங்க அதைத்தான் உங்களுடைய கொள்கை தான் நாங்க பின்பற்றி வரோம், கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சின்னம்மா போய் இப்ப சந்திக்க முடிஞ்சா? முடியலையே. ஓபிஎஸ் இருந்து நீங்க கருத்து வேறுபாடு வெளியே வர்றீங்க. நீங்க சின்னம்மா போய் சந்திச்சிருந்தா உங்களுக்கு உண்மையில தொண்டர்கள் உங்களை சரி நல்ல வழிக்கு போறாங்க, கட்சியை ஒருங்கிணைக்க போறாங்கன்னு அர்த்தம். நீங்க தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதும் தன்னை ஒரு அணியா மாத்தணும்னு நினைக்கிறீங்க. அணி அணியா மாறி எவனை எந்த அணியும் கொடுக்க முடியாது ஜெகதீஷ். அணி அணியா மாறியெல்லாம் எவனை எந்த அணியும் கொடுக்க முடியாது. மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க, தொண்டர்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்ப சின்னம்மாவை தவிர்த்து இந்த இயக்கத்துக்கு யாரும் தலைமை ஏற்க முடியாது என்பதை தொடர்ச்சியாக பத்து தோழி பழனிசாமிக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் பொதுமக்களும் சரி, தொண்டர்களும் சரி. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு எடுத்துக்காட்டு?
இல்ல புகழேந்தி சொல்றது தான்.
இனி புகழேந்தி அவர்களோ கே சி பழனிசாமி தனியா ஒரு அணி அமைச்சு இடத்தை அணியை போடுங்க போறாங்க.
இல்ல புகழேந்தி சொல்றது எடப்பாடியும் சசிகலாவும் இணையணும் தானே சொல்றாரு, உங்களுக்கு ஆதரவா தானே பேசுறாரு, அப்புறம் என்ன?
ஆதரவா பேசணும் அப்படின்னா சின்னம்மா முதல்ல போய் சந்திங்கன்னு சொல்ல வரேன்.
சரி, நீங்க சொல்ற மாதிரி ஏற்கனவே எடப்பாடி, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, அதிமுக, இப்ப வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழு. சரி, எங்கதான் போய் முடியும் சார் இதெல்லாம்?
எங்க போய் முடியும்? வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள்ள சரி பண்ணிடுவாங்க சின்னம்மா. அந்த நம்பிக்கை தொண்டர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா எத்தனை, அதுதான் சொல்ல வரேன், ஒரு குடும்பத்தை கலைக்கிறதுக்கு எத்தனை பேர் சரி பண்ணாலும் குடும்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாலே போதும், அந்த குடும்பம் மேலோங்கி போயிடும், ஒரு பிரச்சனை இல்லாம ஆயிடும். அதனாலதான் எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, நீங்க எல்லாம் எதிரி கிடையாது எங்களுக்கு. எதிரி எடப்பாடி பழனிசாமி எதிரியா? எங்களுடைய அண்ணன் தம்பி தான். அதே போல ஓபிஎஸ் எதிரியா? இல்ல. தினகரன் எதிரியா? கிடையாது. அந்த சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்தித்தாலே அனைவரும் ஒன்றுபடலாம். சின்னம்மா தலைமை ஏற்றால். இல்ல இல்ல நான் எனக்குன்னு ஒரு அதிகாரத்தை வச்சிருக்கேன், எனக்குன்னு ஒரு கூட்டம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு ஒரு சுயநலமா யார் சிந்திக்கிறார்களோ கண்டிப்பா அவங்க வேணா தனியா போயிடலாம், தொண்டர்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க.
இல்ல இல்ல சார்,
கண்டிப்பா சின்னம்மா தலைமையில அதிமுக அதிமுக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, தலைமை ஏற்க வாய்ப்பு இருக்கிறது.
ஆனா எல்லாருமே பாருங்களேன், எல்லாருமே எடப்பாடியை டிபெண்ட் பண்ணி இருக்க மாதிரி தான் இருக்கு. இப்ப புகழேந்தி கூட எடப்பாடி ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிச்சா போதும் அப்படின்றாரு. நீங்களும் வந்து எடப்பாடி யோசிக்கணும் அப்படின்றீங்க.
ஆமா ஆமா,
எடப்பாடி கை தான் அப்ப ரெண்டு எல்லாருமே அவரை சார்ந்துதான் இருக்கீங்கன்றது புரியுது. ஆனா அவர் வந்து பாஜக கூட்டணியும் வேணாம், சசிகலா ஓபிஎஸ் இணைப்பும் வேணான்றத தெளிவா இருக்காரு.
அதுதான் சொல்ல வரேன். நீங்க ஒரு விஷயம், என்னுடைய நிர்வாகத்துல போதும், உங்களுடைய நிர்வாகத்தை சரியா இருந்தா நான் கேட்க போறதே கிடையாதுன்னு சொல்ல வரேன். இப்ப எடப்பாடி பழனிசாமி இப்ப அதிமுகவை பொறுத்தளவுக்கு இவங்கதான் இவங்கதான் வாரிசு அரசியல் கிடையாது. அதான் கடக்கோடி தொண்டன் கூட முதலமைச்சர் ஆகலாம்ன்ற ஒரு எடுத்துக்காட்டு தான் சின்னம்மா அவங்க எடப்பாடி பழனிசாமி ஆக்குனாங்க முதல்ல. அதே போல இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் மூன்று முறை முதலமைச்சர் ஆக்கு, புரியுதுங்களா? அப்ப சரி, நீங்க உங்களுக்கு கொடுத்தாச்சுன்னு வைங்களேன், கொடுத்தாச்சுன்னா அந்த நிர்வாகத்தை சரியா அதை திறன்பட செய்ய முடியல உங்களால.
தொடர்ச்சியா தோல்வி வருதே, அதை கவனிச்சு அடுத்து கட்சி முன்னேற்றத்துக்கு தொண்டர்களுடைய ஒற்றுமைக்கு என்ன செய்யணும் அதைத்தான் சிந்திக்க சொல்றோம். அவர் வேண்டாம்னு சொல்ல சிந்திக்க சொல்றோம். அது சிந்தனை சிந்திக்க விடுவதில்லை ஒரு சில நபர்கள், ஒரு சில கருப்பாடுகள். அந்த கருப்பாடுகளை வெட்டி பலி கொடுத்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல வரேன்.
இல்ல உண்மையாவே உண்மையாவே
அது கே பி முனிசாமி, ஜெயக்குமார் போன்ற அந்த கருப்பாடுகளை வெட்டி பலி கொடுத்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, சரியாயிடுவாரு.
இல்ல உண்மையாவே நான் கேக்குறது எடப்பாடி அவர்களுக்கு என்ன எதுவுமே தெரியாத மாதிரியும் நீங்க ஜெயக்குமாரும் கே பி முனுசாமியும் அவரை வந்து பிரெயின் வாஷ் பண்ற மாதிரி பேசுறீங்க. எடப்பாடி அவர்களுக்கு என்ன ஒண்ணும் தெரியாமையா இருக்காரு?
ஏங்க ஒன்னும் தெரியாத மாதிரி தானே இருக்காரு. ஏங்க நான் என்ன சொல்ல வரேன், வருகின்ற சட்டம் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் எங்களுடைய எடப்பாடியார்னு சொன்னாலே சிரிச்சாரு, அப்ப ஒண்ணும் தெரியலதானே அர்த்தம். பிரதமர் வேட்பாளர் நீங்க சொல்ல சொன்னது யாரு, அதை கேட்டு ரசிச்சது யாரு? அப்ப ஒண்ணும் கள நிலவரம் தெரியலதானே அர்த்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு. மத்திய அரசு தீர்மானிக்கிறது எங்க எடப்பாடியாருன்னு சொன்னாங்க முன்னாள் அமைச்சர்கள். அதை பார்த்து சிரிச்சது, ரசிச்சது, பெருமை கொண்டது யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. அப்ப நாங்க என்ன நினைக்கிறோம், அவருக்கு ஒண்ணும் புரியலதானே அர்த்தம், கள நிலவரம் புரியலதானே அர்த்தம். அப்ப தன்னை திருத்திக்கிட்டு ஒற்றுமை கொண்டாட வழிக்கு தானே அவர் முன் வரணும். இன்னும் முடிச்சுக்கிட்டு அடுத்து அமெரிக்கா ஜனாதிபதினு சொல்லி சொல்லுவா ஒருத்தன், ஒரு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மாதிரி ஒருத்தன் வருங்கால அமெரிக்கா ஜனாதிபதினு கூவா, அதுக்கு சிரிச்சுக்கிட்டு பல்ல காமிச்சிட்டு இருந்தா நடக்க போதா? அதனாலதான் சொல்ல வரேன், கள நிலவரம் என்ன, தொண்டர்கள் மனநிலை என்ன, நம்ம கூட அவங்க எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் தலைவர்கள் ஒற்றுமை இருக்காங்களா, நம்மளுக்கு நம்பிக்கை இருக்காங்களா, முதல்ல அந்த கலாய்வை பண்ண முடியல அவர்னால. அதை அவர் அவரே புலம்பிட்டாரு, எழுபது சதவீதம் பேர் எனக்கு வேலை பார்க்கல, எனக்கு துரோகம் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாரு. எஸ் பி வேலுமணி ஒரு தனி அணி. இனி இப்ப சொன்னீங்கல்ல, இப்ப புகழேந்தி தலைமையில, பிரபாகரன் தலைமையில, அதே போல பழனிசாமி தலைமையில, கே சி பழனிசாமி தலைமையில ஒரு அணி போயிட்டு இருக்குன்னு வைங்க. அதே மாதிரி கொங்கு மண்டலத்தை இன்னொன்னு உருவாக போதே உருவாக போகுது கூடிய விரைவில். அப்ப இது நல்லதுக்கல்லன்னு சொல்ல வராங்க. அப்ப அனைவரும் ஒன்றுபட வேணும்னா இந்த ஒரு சில கருப்பாடுகள் கெட்டது செஞ்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு கெட்ட விஷயங்களை புகட்டிக்கிட்டு இருக்கேன், அதை தவிர்த்துட்டு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், அதை இந்நாள் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வருவாங்கிற நம்பிக்கை இருக்கு. அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. தனித்தனியா இருந்து எந்த ஒரு விஷயத்தை சாதிக்க முடியாது. அனைவரும் ஒன்றுபட்டால் மட்டுமே உண்டு வாழ்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை உங்களோட பயன்படுத்த மிக்க நன்றி.
நன்றி ஜெகதீஷ், நன்றி. சின்ன.